பாபு சத்ரில் ஔரதி, மனித உடம்பில் ஔரத் என்று மறைப்பதற்கு கட்டாயமாக்கப்பட்ட இடங்களை மறைப்பது சம்பந்தமாக இந்த பாடத்தில் நாங்கள் பேசுவோம். ஔரத் என்ற மறைக்கப்பட வேண்டிய விடயங்களை மறைக்கிறது தொழுகைக்கு இன்றியமையாதது. அதனால் இதனை தொழுகையினுடைய பாடத்தோடு இணை இணைக்கப்பட்டிருக்கிறது. நாம் உடல், உடை, இடம், சுத்தங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றோம். இப்பொழுது உடை சுத்தமாக இருக்க வேண்டும் என்கிறதனை நாம் கருத்தில் கொள்வதோடு தொழுகைக்கு அந்த உடை என்றால் ஆடை எப்படி அமைய வேண்டும் என்கிறதனையும் இங்கே ஆராய்ச்சி செய்வோம். முதலில் அஸ்ஸத்ருலில் ஔரதி வாஜிபுன் பில் இஜ்மாஇ, இமாம்களுடைய ஏகோபித்த கருத்தின்படிக்கு மறைக்கப்பட வேண்டிய இடங்களான ஔரத்தை மறைப்பது வாஜிப், கட்டாயம். ஏனெனில் சஹீஹான ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, லா தம்ஷு உராத்தன், நீங்கள் நிர்வாணமாக நடந்து திரிய வேண்டாம். இன்னும் ஒரு ஹதீஸில் அல்லாஹு அஹக்கு ஐயஸ்தஹிய மின்ஹு, நீங்கள் வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியாக்கப்பட்டவன் அல்லாஹ், அவனது முன்னிலையில் வெக்க சுபாவத்துடனும் மானம் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் எதனை மறைக்குமாறு சொல்லியிருக்கிறானோ அதனை முறையாக மறைப்பதனை இஸ்லாம் ஆதரிக்கின்றது. நாம் தனிமையில் இருக்கும் பொழுதும் ஔரத்தை மறைத்திருக்கிறது கட்டாயம். தேவைக்காக வேண்டி ஔரத்தை வெளிப்படுத்தலாம். சில சந்தர்ப்பங்களில் மர இலைக்குலைகள் கூட இல்லாத ஒரு நிலைமை உருவாகி ஔரத்தை மறைப்பதற்கு ஆடையே இல்லை என்ற பொழுது எந்த அளவுக்கென்றால் நம்முடைய முன்பின் பகுதிகளையாவது மறைப்பதற்கு களிமண்ணும் இல்லை என்ற ஒரு பட்சத்தில் தான் எங்களுக்கு நிர்வாணமாக இருக்க முடியும். ஔரத்தை மறைக்காமல் தொழ முடியாது, அது நிபந்தனையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. கட்டாயம் மறைத்தே ஆக வேண்டும். ஃபைன் ரஆ ஃபீ சௌபிஹி பஅத ஸலாத்தி ஹர்கன் ஃபகருயத்தின் நஜாசதி, ஒரு மனிதன் தொழுது முடிஞ்சதன் பின்னால உடம்புல எந்த இடம் தொழுகையில மறைக்கப்பட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த இடம் ஆடையில் ஓர் ஓட்டை இருக்கிறதின் காரணமாக அல்லது ஆடை கிழிந்திருக்கிறதின் காரணமாக வெளியே தென்படும் என்றிருந்தால் அதற்கு உதாரணம் தொழுது முடிஞ்சதன் பின்னால் உடம்பிலே நஜிஸை காண்பதனை போல. அவ்வாறு நஜிஸை கண்டால் எப்படி தொழுகை பாத்திலாகி விடுமோ, முறிந்து விடுமோ, அதே போன்று இவ்வாறான ஓட்டையின் ஊடாக கட்டாயம் மறைக்கப்பட வேண்டிய இடங்கள் வெளியாகியிருந்தால் அந்த தொழுகை பாத்திலாகிவிடும். ஒரு ஆணுடைய ஔரத், அது ஒரு சிறிய பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், மாபைன சுர்ரதி வ ருக்பதி, சுர்ரா என்ற தொப்புளுக்கும் ருக்பா என்ற முழங்காயிலுக்கும் மத்தியில உள்ள பகுதி, இந்த பகுதியை கட்டாயம் மறைத்தே ஆக வேண்டும். இங்கே ஒரு விடயத்தை நாங்கள் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். இது ஒரு ஃபத்வாவின் அடிப்படையிலே கூறப்படுகின்றது.
ஒருத்தர் கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதி தான் இது. ஆடை பற்றாக்குறையாக இருக்கின்றது, ஒழுக்கமான முறையிலே அணிந்து கொள்வதற்கு வசதி கிடையாது. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இவர் ஔரத் இதுதான், இந்த அளவாவது நான் மறைக்கிறதுக்கு பிரயத்தினம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறதனை விளங்கி கொள்ள வேண்டும் என்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த ஃபத்வா கூறப்படுகின்றது. அப்படி இல்லாமல் யாருமே தன்னுடைய மேனியை திறந்தவர்களாக வெறுமனே தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில மட்டும் மறைத்து கொண்டு எங்கேயும் நடைமாடுவது கிடையாது. ஆண்களும் அவ்வாறு செய்ய மாட்டார்கள், பெண்களும் செய்ய மாட்டார்கள். அவ்வாறு செய்வதாக இருந்தால் அவருடைய புத்தியில் ஏதேனும் கோளாறு தான் இருக்க வேண்டும். ஏனெனில் வெக்கம் சுபாவமுடையவனாகத்தான் அல்லாஹ் மனிதனை படைத்து வைத்திருக்கின்றான். அந்த வெக்கம் எடுக்கப்பட்டு போய்விட்டால் அவன் மிருகத்தை விடவும் மோசமானவனாக ஆகிவிடுவான். அவ்வாறே ஔரத்துல் அமதி, அடிமை பெண்ணுடைய ஔரத்தும் மாபைன சுரத்தி வர் ருக்பதி, தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியிலே மறைக்கப்பட வேண்டும். ஆடை இல்லாத பட்சத்தில் குறைந்தது இந்த அளவாவது அந்த அடிமை பெண் மறைக்க வேண்டும். அடிமை எனும் பொழுது அவர்களுக்கு பல சிரமங்கள் இருக்கின்றது. அவர்கள் ஒரு எஜமானருக்கு கீழால இருப்பார்கள். அந்த அடிமை பெண்களும் தான் சில சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு சம்பாதித்துக் கொள்வதற்கு வசதி இருக்க மாட்டாது. இந்த நேரங்களில் இவர்கள் குறைந்த அளவு தன்னுடைய மேனியில் தொப்புள் முழங்கால் வரைக்கும் உண்டான பகுதிகளை சம்பூர்ணமாக மறைப்பதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்லாம் அவர்களை சிரமத்துக்குள்ளே ஆளாக்கவில்லை. அந்த பகுதியை மறைக்கவில்லை என்றால் இவர்கள் குற்றவாளிகளாக ஆகிவிடுவார்கள். அடுத்தது ஔரத்துல் ஹொர்ரா, ஒரு சுதந்திர பெண்ணினுடைய ஔரத் மறைக்கப்பட வேண்டிய இடங்கள் குல்லு பதனிஹா, அவளுடைய முழு உடம்பும் முழு உடம்பும் கட்டாயமாக ஒரு சுதந்திரமான பெண் மறைத்தே ஆக வேண்டும். அவளுடைய தலைமுடிகள், அவளுடைய கை, கால் மற்றும் உண்டான அனைத்து உறுப்புகளும் மறைக்க வேண்டும். இல்லல் வஜ்ஹ வல் கஃபைனி, முகத்தையும் கையையும் தவிர. முகத்தையும் கையையும் சூரத்து நூருடைய முப்பத்தி ஓராவது வசனத்தின் தப்சீரின் படிக்கு வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, பெண்கள் அவர்களுடைய வெளியிலே தெரியக்கூடிய பகுதியை தவிர ஏனைய ஜீனத்துகள் அனைத்தையும் வெளியில் காட்டக்கூடாது, மறைத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றது. அந்த அடிப்படையில முகத்தையும் கையையும் திறக்கலாம் என்று ஒரு தப்சீர் கூறுகின்றது. மாறாக பெண்ணுடைய முகமும் ஜீனத் என்று இன்னும் பல தப்சீர் விளக்கங்கள் கூறுவதின் படிக்கு அவள் முகத்தையும் மறைக்க வேண்டும் என்றாலும் தொழும் பொழுது அவள் முகத்தையும் உள்ளங்கையையும் மணிக்கட்டுக்கு கீழால் உள்ள பகுதிகளை திறந்தே வைக்க வேண்டும். அந்நிய ஆடவர்களிடத்துல அவள் முகத்தையும் மூட வேண்டும் என்று கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இல்லாமா லஹர மின்ஹா என்பதற்கு விளக்கம் கூறும் நேரத்தில் அவளுடைய முகம் உட்பட அனைத்து உடல் உறுப்புகளையும் மூடியதன் பின்னால் இவள் ஒரு பெண் என்ற அறிமுக தோற்றத்தை தான் வெளியாகக்கூடியது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அதையும் மறைக்க முடியாது என்கிறதின் காரணமாக அதனைத்தான் மன்னிக்கப்படும் என்கிறதனை அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். வஷர்த்து சாத்திரி ஐ யம்னஅ லௌனல் பஷரத்தி, ஔரத்தை மறைக்கும்படியான ஆடைக்குரிய ஷர்த்து தான் உடம்பினுடைய நிறம் என்னவென்று அறியாத அளவுக்கு அதனை மறைக்க வேண்டும். அதனால் இறுக்கமான ஆடைகளை அணிந்துவிட்டு நாம் உடலை மறைத்திருக்கின்றோம், நம்முடைய நிறம் மறைந்திருக்கின்றது என்று கூற முடியாது. மாறாக பெண்களுக்கு அவ்வாறு அணிவது கூடாது. அது இச்சைகளை தூண்டக்கூடியதாகவும் அவர்களுடைய உடலின் உறுப்புகளை எடுத்து காண்பிப்பதாகவும் அமையும் என்கிறதுனால அவர்கள் சற்று விஷாலமான ஆடைகளை அணிவதே சிறந்தது.